கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய வேத வாக்கு: சத்துருக்களுக்கு முன்பாக உங்கள் தலையை உயர்த்துகிற தேவன். சங்கீதம் 23ஆம் சங்கீதம் 5வது வசனம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று இந்த வசனம் சொல்கிறது. சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று இந்த வசனம் சொல்லும் பொழுது, பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொருவனுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் சத்துருக்கள் இருப்பது உண்மை. நாமே சத்துருக்களை உருவாக்க வேண்டிய அவசியமில்லை. பொறாமையினாலே தானாகவே காரணமில்லாமல் எழும்பி விடுவார்கள். ஒருவனுக்கு அவன் வீட்டாரே சத்ரு என்று மத்தேயு 10:36 வசனங்களிலே பார்க்கிறோம். இயேசு இப்படியாக சொல்கிறார். உறவினர்களுக்குள்ளே சத்துருக்கள், அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவர்கள் சத்துருக்கள், வேலை ஸ்தலத்திலே, தொழிலிலே, வியாபாரத்திலே சத்துருக்கள் உண்டு. சில விரோதிகள் மந்திரவாதிகளிடத்திலே போய் குடும்பங்கள், சந்ததிகள், தொழில்கள் அவைகளெல்லாம் அழிக்கும்படிக்காக, அழிந்து போகும்படிக்காக ஒரு சில செய்வினை காரியங்கள், மந்திரம், பில்லி சூனிய காரியங்கள் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன் சத்துருக்களுக்கு முன்பாக நான் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நமக்கு விரோதமாக, நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு, உயர்வுக்கு விரோதமாக யார் எப்படிப்பட்டதான மாந்திரீகம், செய்வினைகள், பில்லி சூனிய கட்டுக்கள் செய்தாலும் அவைகளிலிருந்து பாதுகாக்கும்படிக்காக தேவன் நமக்கு உண்டு, வார்த்தை நமக்கு உண்டு. எனக்கு அன்பானவர்களே, தாவீது பக்தன் 23ஆம் சங்கீதத்திலே கர்த்தரை தன் மேய்ப்பராக, தன்னை ஒரு ஆடாக்கி தன் அனுபவத்திலிருந்து எழுதின ஒரு வல்லமையான சங்கீதம் தான் அது. ஆடுகளுக்கு ஏராளமான சத்துருக்கள் உண்டு. புலி, கரடி, ஓநாய் சேர்ந்து வந்தாலும் நல்ல மேய்ப்பனுடைய கரத்தில் உள்ள கோலும் தடியும் அவைகளை பாதுகாக்கும். ஒரு ஆடு காயப்பட்டால் மேய்ப்பன் எண்ணெய் எடுத்து அந்த ஆட்டின் சரீரத்தில் தேய்ப்பான். அப்பொழுது முட்களால் கிழிக்கப்பட்ட காயங்கள் ஆறிப்போகின்றன, புண்கள் குணமாகின்றன. இயேசு சொன்னார், நானே நல்ல மேய்ப்பன் என்று. யோவான் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் பாருங்கள். நான் நான் காணாமற் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயங்கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன் என்று எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 16 வசனத்தை வாசிக்கிறோமே. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் சத்ருவினால் நாள்தோறும் நெருக்கப்பட்டு பாதுகாப்பற்ற நிலையில் ஜீவன் தப்ப அலைந்து கொண்டிருக்கிறீர்களா? தேவ கிருபையிலே நிற்க முடியாதபடி ஆவிக்குரிய ஜீவியத்தில் தடுமாறுகிற சூழ்நிலையா? உபத்திரவத்தின் மேல் உபத்திரவம் உங்களை விழத்தள்ளுகிறதா? உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. நீங்கள் ஒரு நாளும் விழுந்து போவதில்லை. மாம்ச பலத்தில் நிற்கிறவர்கள் மேன்மை பாராட்டுகிறார்கள், விழுந்து போவார்கள். கர்த்தருடைய கிருபையை சார்ந்து நிற்கிற யாவரும் மேன்மை பாராட்டுகிற தேவ பிள்ளைகளாகிய நீங்களா எழுந்து நிற்பீர்கள். கர்த்தருடைய கிருபையினாலே நீங்கள் மேன்மை பாராட்டலாம். கர்த்தர் என்னை நடத்துகிறார், கர்த்தர் என்னை தேற்றுகிறார், கர்த்தர் எனக்கு போதுமானவர் என்று நீங்கள் அதை மேன்மை பாராட்டலாம். எழுந்து நிமிர்ந்து காலூன்றி நிற்பீர்கள். உங்கள் காலடிகள் சறுக்கி விழ பண்ண உங்களுக்கு விரோதமாக குழியை தோண்ட அவர்களாலே முடியாது. அவர்களே அந்த படுகையிலே விழுவார்கள். உங்களையோ கர்த்தர் உயரமான கன்மலையின் மேல் நிறுத்தி உங்கள் காலடிகளை உறுதிப்படுத்துவார். ஒருவேளை இன்னும் நீங்கள் சிங்கக்கெபியிலே தானியேல் நிற்கிற சூழ்நிலை போல சத்துருக்கள் நடுவிலே நின்று கொண்டிருக்கலாம். அவர்கள் உங்களுக்கு எதிராக எழும்பி கடித்து குதறி உங்கள் பெயரை நாசமாக்க துடித்து கொண்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு பந்தியை ஆயத்தப்படுத்துகிற தேவன், உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற தேவன் ஒருவர் உண்டு. உங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் எந்த சத்துருக்களுக்கு முன்பாக நீங்கள் தலைகுனிந்து நடக்கிறீர்களோ, நிந்தையையும் அவமானத்தையும் அனுபவிக்கிறீர்களோ, அற்பமாய் எண்ணப்பட்டீர்களோ, அதே சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். சத்துருக்கள் பெருகும்போது அவர்களை பார்த்து கலங்காதிருங்கள். உங்கள் ஆத்மாவிலே சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் சத்துருக்களால் செய்யப்பட்ட இவ்விதமான விரோதங்களை சகித்த இயேசுவையே நினைத்து கொள்ளுங்கள் என்று எபிரேயர் 12:3 வாசிக்கிறோமே. கர்த்தரையே நாம் நினைத்துக் கொள்வோம், கர்த்தரையே நாம் பிடித்துக் கொள்வோம். கர்த்தரையே நோக்கி பாருங்கள், நீங்கள் ஒருபோதும் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்களுக்காக இயேசு கிறிஸ்து விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி ஜெயமெடுத்தார். ஜெயமெடுத்ததான இயேசுவை பிடித்துக் கொள்ளுங்கள். ஜெயமெடுத்ததான இயேசுவை பின்பற்றுங்கள். சத்துருக்களை தலைகுனிந்து போக நமக்கு ஒரு தேவன் உண்டு. நம்முடைய சத்துருக்களை தலைகுனிய செய்து அவர்கள் மத்தியிலே நமக்கு ஒரு பந்தி ஏற்படுத்தி நம் தலையை உயர்த்துகிறார்.
கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். நம்முடைய தேவன் நமக்கு ஒரு பந்தி ஏற்படுத்துகிறார். அது நம்மை உயர்த்தும்படிக்காக, சத்துருக்களுக்கு முன்பாக நம்முடைய தலையை உயர்த்தும்படிக்காகவே நமக்கு சத்துருக்கள் உண்டு. நமக்கு அநேக சத்துருக்கள் உண்டா? நமக்கு அநேக எதிரிகள் உண்டா? பயப்படாதிருங்கள். ஏனென்று சொன்னால் நம்முடைய தலையை ஆண்டவர் உயர்த்தும்படிக்காகவே அந்த சத்துருக்களை வைத்திருக்கிறார். தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவை பிடித்துக் கொள்ளுங்கள். நம் தலையை கர்த்தர் உயர்த்துவார். ஆமீன். God bless you.